அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை. அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள்? தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள்? அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசுவை பற்றி அறியாத மக்களுக்கு முதலில் நாம் இயேசுவை பற்றி அறிவிக்க வேண்டும். இயேசுவை பற்றி அறியாத மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிக்கும் போதுதான் அவர்கள் இயேசுவை பற்றி கேள்வியுற்று நம்பிக்கையோடு அவரை நோக்கி மன்றாடி ஆசீரும் மீட்பும் விடுதலையும் பெறுவார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக சொல்லுகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 35 முதல் 43 வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஒரு அழகான நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இயேசுவும் அவருடைய சீடர்களும் எரிகோவை நோக்கி செல்லும் போது திரளான மக்கள் கூட்டம் அவர்களை பின் தொடர்ந்து செல்லுகிறது. அப்பொழுது வழியோரமாய் அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒரு மனிதர் இது என்ன என்று வினவுகிறார். புனித மார்க் நற்செய்தியாளர் 10ஆம் அதிகாரம் 46ஆம் இறை வார்த்தையில் இந்த பார்வையற்ற மனிதரை பர்த்திமேயு என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். அப்பொழுது இயேசுவை பின் தொடர்ந்து சென்ற மனிதர்கள் நாசரேத்தூர் இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அந்த பார்வையற்ற மனிதருக்கு சொன்ன உடனே இயேசுதான் செல்கிறார் என்பதை கேள்வியுற்ற அந்த பார்வையற்ற மனிதர் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிடுகிறார். முன்னே சென்றவர்கள் அமைதியாயிருக்கும்படி அவரை அதட்டுகிறார்கள். ஆனால் அவர் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று அவர் இன்னும் உரக்க கத்தியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசு அவரை தம்மிடம் அழைத்து வரச் செய்து உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்க அவர் இயேசுவை பார்த்து நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். இயேசு அவரை பார்த்து உன் நம்பிக்கையின்படி நீ பார்வை பெற்று நலமோடு வாழ் என்று அவரை அனுப்பியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவை பின் தொடர்ந்து சென்ற மனிதர்கள் இயேசுதான் செல்கிறார் என்று பார்வையற்ற மனிதருக்கு அறிவிக்கவில்லை என்று சொன்னால் பார்வையற்ற மனிதர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டார். அவர் நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கி மன்றாடி ஆசீரும் விடுதலையும் பெற்றிருக்க மாட்டார். ஆனால் இயேசுவை பின் தொடர்ந்து சென்ற மனிதர்கள் பார்வையற்ற மனிதரிடம் இயேசுதான் செல்கிறார் என்று அறிவித்தவுடனே இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட அந்த பார்வையற்ற மனிதர் நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கி மன்றாடி ஆசீரும் விடுதலையும் பெற்றதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவை அறியாத மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிக்க வேண்டியது கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் ஒவ்வொருவர் கடமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எவ்வாறு இயேசுவை அறியாத மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிப்பது? ஒன்று, வாய் மொழி வாயிலாக இயேசுவை பற்றி நாம் பிற மக்களுக்கு அறிவிக்கலாம், அல்லது அன்பும் இரக்கமும் நிறைந்த நம்முடைய செயல்கள் வழியாக இயேசுவை பற்றி நாம் மற்ற மக்களுக்கு அறிவிக்கலாம். கொல்கத்தாவைச் சேர்ந்த மதர் தெரேசா அன்பும் இரக்கமும் நிறைந்த தன் செயல்களால் தான் இயேசுவை பற்றி மற்ற மக்களுக்கு அறிவித்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. ஒரு முறை மதர் தெரேசா சாக கிடந்த ஒரு மனிதருக்கு பணிவிடை செய்யும் போது அந்த மனிதர் மதர் தெரேசாவை பார்த்து, நீங்கள் தான் இயேசுவா என்று கேட்க, மதர் தெரேசா, நான் இயேசு அல்ல, நான் இயேசுவாக மாற நான் முயற்சிக்கிறேன் என்று சொன்னதாக அவருடைய வரலாறு நமக்கு கூறுகிறது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வாய்மொழி வாயிலாக இயேசுவை பற்றி அறிவிப்பதை விட நம்முடைய அன்பும் இரக்கமும் நிறைந்த செயல்கள் வழியாக இயேசுவை பற்றி மற்ற மக்களுக்கு அறிவிக்கும் போதும் அது அதிக தாக்கத்தை கொடுத்து அது மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை நோக்கி மன்றாட அது உதவும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம்முடைய அன்பும் இரக்கமும் நிறைந்த செயல்கள் வழியாக இயேசுவை பற்றி நாம் மற்ற மக்களுக்கு அறிவிக்கும் போதும் அதை கேள்வியுற்ற மக்கள் நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கி மன்றாடி ஆசீரும் விடுதலையும் பெற்று வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட எங்களுடைய கடமை என்ன என்பதை இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம் மகன் இயேசுவை போல் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் செயல்கள் வழியாக இயேசுவை பற்றி மற்ற மக்களுக்கு அறிவித்து அதை கேள்வியுற்ற மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை நோக்கி மன்றாடி அவர்கள் மீட்பு பெறும்படி நாங்கள் செயல்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்கள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.